ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களை, மீண்டும் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் கடவுளுடைய அற்புதமான அவருடைய திருப்பலி, அந்த திருப்பலியுடைய மகிமையை மகிமைதான். ஆக திருப்பலியுடைய மகிமையிலும் இறை வார்த்தையின் சத்திலும் சரத்திலும் நாம் உயிர் பெறதான் மீண்டும் ஆண்டவருடைய கல்வாரி பலியும் இறைவனுடைய இறை வாக்கும். ரஷ்யா, அதனுடைய தலைநகர் மாஸ்கோ. அந்த மாஸ்கோ தலைநகரில் ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரபலமான இடத்தில் ஒரு சலூன் கடை இயங்கி கொண்டு வருகிறது. அந்த சலூன் கடையில் நீண்ட வரிசை அன்றைக்கு. காரணம் இரண்டு. ஒன்று, அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. இன்னொன்று, அந்த இடத்தில் நல்ல சலூன் வேலை நன்றாக செய்வார்கள். அதனால் மக்கள் நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக செய்தித்தாளை தன்னுடைய முகத்தில் போர்த்தி கொண்டு அல்லது கவர் செய்து கொண்டு வருகிறார் ரஷ்யா நாட்டினுடைய அன்றைய நாள் அதிபர் Lenin, the famous popular person in the Russian history. அவரும் அந்த நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது யாரும் கண்டுபிடிக்கக்கூடாது என்பதற்காக பேப்பரை வைத்து அப்படி மறைத்து கொண்டிருக்கிறார். ஒரு கட்டத்தில் ஒருவர் சொல், நீங்கள் ரஷ்ய நாட்டு அதிபர் தானே? உடனே இன்னொரு, ஆமாம் ஆமாம் ரஷ்ய நாட்டுடைய அதிபர் தான், நீங்களே இந்த வரிசையில் நின்று கொண்டு இருக்கிறீர்கள். அப்போது லெனின் சொல்கிறார், அதாவது அவர் சொல்ல, உங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும், அந்த மக்கள் உங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும், அதிபராச்சு நிறைய வேலைகள் இருக்கும், நீங்கள் வரிசையாக நின்றால் எப்படி? அப்போது அதிபர் சொல்கிறார், எனக்கு மட்டும் வேலை இருக்குன்னு சொல்லாதீங்க, உங்களுக்கும் வேலை இருக்குது. அது மட்டுமல்ல, நாம் என்ன ஒரு ஒரு சட்டத்திட்டத்தை கொண்டு வந்தோம், பதவியில் இருப்பவரோ படிப்பில் உயர்ந்தவரோ பொருளாதாரத்தில் உயர்ந்தவரோ யாராக இருந்தாலும் ஒரே நீதிதான். தங்களுடைய சுய லாபத்திற்காக ஆதாயத்தை தேடக்கூடாது. அது அதிபராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வரிசையில் நின்றுதான் தங்களுடைய காரியத்தை நிகழ்த்த வேண்டும் என்று லெனின் சொல்கிறார். ஆக ஒரு அழகான ஒரு பார்வை, எப்படியெல்லாம் தலைவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் சமத்துவ நீதி, சமநீதி முக்கியம் என்று சொன்னார், செய்தும் காண்பித்தார். ஆக ஒரு அற்புதமான சொல்லின் செயல் வீரர் தான் லெனின் அவர்கள். இன்றைய நாளுடைய நற்செய்தி நீங்கள் கவனித்தாலே தெரியும். ஆக ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் சொல்வார்கள், அவர்கள் சொல்வது போல் செயல்பட மாட்டார்கள். சொல்லுக்கும் செயலுக்கும் முரண்பாடு மூட்டைகளாக இருப்பார்கள் பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறை வல்லுநர்கள். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வு கூட சொல்லுக்கும் செயலுக்கும் இடையே இருக்கக்கூடிய இடைவெளியை நிவர்த்தி செய்து தொடர்பு ஏற்படுத்ததான் அற்புதமான வாழ்க்கை நிகழ்வுகள். அதான் நம்முடைய வாழ்வு. சொல்லுக்கும் செயலுக்கும் சொல்வார்கள், சொல்லில் சிறந்த சொல் செயல் என்று சொல்லப்படுகிறது. செயல் தான் சொற்களின் வலிமையானது என்று ஒரு ஆங்கில பழமொழியும் சொல்வார்கள். சில பேர் நம்மிடத்தில் கேட்பார்கள், நீங்கள் கிறிஸ்துவரா?
நீங்கள் தினசரி திருப்பலிக்கு செல்பவரா? நீங்கள் கத்தோலிக்கரா? நீங்கள் கிறிஸ்துவ குடும்பமா? நீங்கள் நல்ல ஒரு உழைப்பாளியா? நீங்கள் நல்லதொரு மானிட வாழ்வை வாழ்பவர்களா? இதெல்லாம் எப்படி நாம் வெளிக்காட்டுவது? செயல்தான், சொல்லிக்கொண்டே இருப்பதல்ல. ஆக இந்த நாளுடைய நற்செய்தி நம்முடைய சொல் செயல் அற்புதமாக சேர்ந்து செய்ய வேண்டும். ஆக நம்ம செயலால் இறைவனை வாழ்ந்து காட்ட. இன்றைய நாளுடைய முதல் வாசகம் அழகான ஒரு the family story. ஏன்னா இதெல்லாம் என்னுடைய பாடம், the marriage and family story in the Bible. ரூத்தோடைய அற்புதமான கதை, எப்படி சொல்லுக்கும் செயலுக்கும் அழகான தொடர்பை ஏற்படுத்திய அற்புதமான கதை பாத்திரங்கள். நீங்கள் வீட்டுக்கு சென்று வாசித்து பாருங்கள், அவ்வளவு அழகான கதை. இது ஒரு மிகப்பெரிய கதாபாத்திரம், ரூத்துடைய கதாபாத்திரம். என்ன நடக்கு? நகோமி மாமியார், பிறகு கணவனாக வரப்போகக்கூடிய போவேசு, ரூத் பிறக்கக்கூடிய ஓபேத். இதான் இன்றைய நாளுடைய முதல் வாசகம். ஆக ரூத் வந்து இஸ்ராயல் நாட்டை சார்ந்தவர் அல்ல, புறவினத்து பெண். அந்த புறவினத்து ஏழை எளிய பெண் மாமியாரை நம்புகிறாள். கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து தன்னுடைய மாமியாரை நம்புகிறாள். பிறகு எப்படி திருமணம் நடைபெறுகிறது? ஆக அந்த போவேசுடைய அந்த நிலத்திற்கு செல்கிறார். கடவுளை நம்பி அங்கு வேலைக்கு செல்கிறார். அங்கு கிடைத்த ஒரு உறவு நிமித்தமாக குழ குழந்தையும் பிறக்கிறது. அந்த குழந்தை ஒபேது. ஒபேது யார்? ஒபேது யாராக இருக்கிறார்? இஸ்ராயல் குல வரலாற்றில் மிக முக்கியமான கதாபாத்திரமாக மாறுகிறார். தாவீது அரசருடைய தாத்தா தான் ஒபேது, ரூத்தனுடைய குழந்தை. அப்படி என்றால் கடவுள் பாருங்க எவ்வளோ பெரிய ஆசிரியை வழங்குகிறார். புற இனத்து மக்களை தன்னுடைய இனத்தில் கொண்டு வந்து கடவுள் அதன் வழியாக பிறக்க, தாவீது அரசனுடைய குலத்தில் தான் இயேசு பிறக்கிறார். இந்த நாளுடைய இந்த கதை என்பது ரொம்ப அழகான நீதி தலைவர்கள் புத்தகத்தில் எடுக்கப்பட்ட அழகான the marriage and family story in the Bible. ஒரு குடும்பம் எப்படி ஒருவரை ஒருவர் நம்புகிறது, கடவுளை நம்புகிறது, சொல்லும் செயலும் எப்படி செல்கிறது. போவேசு சொன்னார், கடவுளிடத்தில் செய்தும் காட்டினார். அழகான ஒரு குடும்ப வரலாறு தான் இந்த நாளுடைய முதல் வாசகம். ஆக நம்முடைய குடும்ப வரலாற்றில் நாமும் இறைவனை நம்பி நல்ல உறவுகளோடு வாழ்ந்து சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்பு ஏற்படுத்தி நல்ல ஒரு மனிதர்களாக மக்களாக வாழ தொடர்ந்து திருப்பலி நாம் ஜெபிப்போம். இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.